இப்ப ராகுல் காந்தி நாலு நாளைக்கு முன்னாடி இங்க வந்தாரு. அவர் என்ன பேசினாரு கோயம்புத்தூர்ல? இதே மாதிரி ஒரு செவுரை ஏறி குதிச்சு போய் ஒரு ஆ இங்க பாருங்க, அதே இடத்துல பேசுறேன் பாருங்க. இந்த இடத்துல ஏறி குதிச்சு போய் ஒரு பேக்கரியில ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வந்து என் தலைவர் கையில கொடுத்து, you are my elder brother அப்படின்னு சொல்லி ஒரு நேருவோட கொள்ளு பேரை என் தலைவரை கட்டி பிடிச்சாரு. கட்டி பிடிச்சிட்டு என்ன பேசினாரு? I love Tamil people, I bow my head to Tamil culture and Tamil language. நான் என் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தலை வணங்குகிறேன்னு சொன்னாரே ஒழிய அவர் வணங்கல, கும்பிடல, மனசால நம்மளை மதிச்சார். ஆனா இவர் போடுற கும்பிட பாத்தீங்களா? ஒரு மனுஷனை கூல கும்பிடு போடுற ஆளை மட்டும் நம்பவே கூடாது தாய்மார்களே. எங்களை விட பெண்கள் கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க ஒவ்வொருத்தனும் எப்படி ஆளுன்னு. வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் வந்தா ஆம்பளைகள் கூட அவரை யாருன்னு கண்டுபிடிக்க தெரியாது. வாங்க வாங்க உட்காருங்க அப்படிம்பாரு ஆம்பளை. ஆனா அந்த அம்மா சொல்லுவேன், அந்த ஆள் பார்வையே சரியில்லை, வேணாம், காப்பி ஏபி கொடுத்துறாதீங்க. எப்படி வேணாம், அந்த ஆள் மொழியே சரியில்லை சொல்லிட்டேன், உங்களை ஏமாத்திடுவாருன்னு. யாரை வேணாலும் நம்பலாம், கூல கும்பிடு போடுறவங்களை மட்டும் நம்ப கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கூல கும்பிடு போட்டு நம்ம வந்து ஒவ்வொரு மீட்டிங்லையும் இந்தியில தமிழ் திருக்குறளை எழுதி கொடுத்துருவாங்க. அதை அப்படியே கஷ்டப்பட்டு வாசிப்பாரு. அகரா முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதுற்று உழுகு அப்படிம்பாரு. உழுதுண்டு வாழ்வாரு வாழ்வார், மற்றவர் தொழுதுண்டு பின் செல்வார். திருக்குறள்லாம் நல்லா வாசிப்பாரு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்னு விவசாயத்தை பத்தி மேடையில திருக்குறளை சொல்லிட்டு ஒரு நாளைக்கு முப்பது விவசாயிகள் தற்கொலை செய்கின்ற அளவிற்கு விவசாயிகளை கொடுமைப்படுத்திய ஆட்சி நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. இன்னைக்கு டெல்லியில ஜந்தர் மந்தர்ல விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. அவங்க முகத்துல கண்ணீர் புகை அடிச்சு தண்ணி அடிச்சு கொடுமைப்படுத்தி இந்த மாதிரிலாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடியினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்ட போகின்ற நாள் தான் ஏப்ரல் பத்தொன்பது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு நாலு ஆண்டுகள் ஜால்ரா வாசிட்டு இருந்தது யாருன்னா நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி.